தங்க நிற சூரியனைப் போல பொன்னங்கி சாத்தி அமர்ந்த பிள்ளையாரே. பிள்ளையாறு பட்டி அதன் மேலே ஒரு நல்ல காலம் பிறக்கும் பிள்ளையாரே. அம்பலத்தில் ஆடும் சிவனாக சுபாவனியில் முளைத்த பிள்ளையாரே. ஆடி போய் ஆவணி வந்தாலே ஐயா அலை அலையாய் பக்தர் கூடுவாரே. கொடிமரம் ஏறும் ஒரு பதினாறும் கணபதிநாதம் ஒழிக்க அறுபத்து மூவர் முழு முதற் போல அடியவர் கைகள் குவிக்க. செட்டிமணி பொட்டகத்தின் மேலே சிறு செல்வமாக வந்த பிள்ளையாரே. நாட்டரவர் நடுக்கடலின் மேலே நல்ல நாட்டு முடி ஆன பிள்ளையாரே. பூர்வபட்ச சதுர்த்தியினை நோக்கி அந்த பிள்ளைகளும் காப்பு கட்டுவாரே. அன்னம் தண்ணி ஆகாரமின்றி உன்னை எண்ணத்திலே வைத்து மகிழ்வாரே. வேள்வியிலாடும் குடங்கள் தோறும் உன் திருவடிகள் விளங்கும். குடநீராடி குளிர்ந்தவர் கோடி கேட்டதெல்லாமே கிடைக்கும். தங்கரத சூரியனை போல பொன்னங்கி பாசாத்தி அமர்ந்த பிள்ளையாரே. வெள்ளியிலே மூச்சிகமே செய்தோம், நீங்க வெளியே வந்து உழவ வேணும் சாமி. தங்கத்திலே மூச்சிகமே தந்தோம், நீங்க தரணி பார்க்க பவனி வாங்க சாமி. பூதகமல வாகனங்கள் சாமி, நீங்க புறப்படத்தான் காத்திருக்கு சாமி. சிம்மரி சபா அம்மையப்பன் வந்தாள், நீங்க ஆசை போல ஆடி வரணும் சாமி. மதகஜம் ஏறி கஜமுகன் தேடி வந்தனம் செய்யும் நாதா, உன் சினம் மாற பானகம் தந்தோம் பரிமகிழ்ந்தருள் தேவா. ஓதுவாரின் தேவாரம் மேலே திரு ஓங்காரம் தந்த பிள்ளையாரே. மோதகமும் குட்டிமலை போலே உங்க பாதாரம் இருக்கு பிள்ளையாரே. வெள்ளை பணியாரம் சீடை கூட உங்க வெள்ள உள்ளம் போல் இருப்பதாலே. மக்களுக்கு அப்பச்சியை வாங்க நீங்க உண்ட பிரசாதமெல்லாம் தாங்க.
வைரம் தீட்டி நெற்றியில் சூட்டி உலகை ஒளியூட்டும் இறைவா. ஆவணி தேரு அழைக்குது பாரு கற்பகமே வா விரைவா, கற்பகமே வா விரைவா, கற்பகமே வா விரைவா. தங்க நிற சூரியனை போல பொன்னங்கி சாத்தி அமர்ந்த பிள்ளையாரே. பிள்ளையாறு பட்டி அதன் மேலே ஒரு நல்ல காலம் பிறக்கும் பிள்ளையாரே. அம்பலத்தில் ஆடும் சிவனாக சுபாவனியில் முளைத்த பிள்ளையாரே. ஆடி போய் ஆவணி வந்தாலே ஐயா அலை அலையாய் பக்தர் கூடுவாரே. தங்க நிற சூரியனை போல பொன்னங்கி சாத்தி அமர்ந்த பிள்ளையாரே.